ஆயா தாத்தா ஆயா தாத்தா. எப்படி பண்ணுவ, எப்படி சொல்லுவ நீ?
நீ சொல்லு. கார மசால் தோசை தான் பண்ண போகிறேன். இது என்னன்னா பெங்களூர் ஸ்டைலு, ஆந்திரா ஸ்டைலா?
ஆந்திரா ஸ்டைல். ஆமாம்.
நானே படிக்க வச்சேன், என்கிட்ட எனக்கே பாடம் நடத்துறியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டா இவனுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவனுக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு குப்பை, பை ஒரு குப்பையா. உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி.
வணக்கம், நான் உங்கள் ரமேஷ்.
இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான். அதில் வந்து காலையில் என்ன வேலை, அதாவது இன்னைக்கு நாள் முழுக்க என்ன வேலை பார்க்குறோம், எப்படி சமாளிக்கிறோம் அப்படின்றது வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
ம்
நிறைய பேர் கேட்பீங்க, எப்படிமா இப்படி வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நாளைக்கு என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து ஃபுல்லாகவே ஏற்றிப்பேன். அதை மாதிரி லைனாக வந்து ஒவ்வொன்றா ரொட்டீனாக வந்து செஞ்சிருவேன். ஏன்னா முதல்ல பிளான் பண்ணிப்பேன். பிளான் பண்ணாதான் அன்னைக்கு ஃபுல்லாக அந்த வேலையை வந்து நம்ம முடிக்க முடியும். ரெண்டாவது, நமக்கு வேலைக்கு ஆட்கள் வராங்க, அவங்க சப்போஸ் லீவுனாலும் நிற்காம பண்ணணும்னா எப்படின்னா நம்ம வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணிடணும். திடீர்னு சடனாக வந்து லீவ் சொல்லுவாங்க. அப்போவுமே நம்ம வந்து அந்த வேலை நிற்காம பண்ணணும் அப்படின்னா நான் வந்து இன்னைக்கு காலையிலேயே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ அதை தான் எடுத்திருக்கோம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தேங்காய் பால் ஆயிலுக்கு முதல்ல எடுத்து இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பில் போட்டுட்டு வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி தேங்காய் உடச்சி வச்சிடணும். ஏன்னா அவங்களால உடைக்க முடியாது. அதனால நான் உடச்சி வச்சிருவேன். 150 காய் 200 காய் கிட்ட உடச்சி வச்சிருவேன். அவங்க வந்து தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இன்னைக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஆயில் எடுக்கிறதுக்கு இதில் உள்ள இதுவை எடுத்து இதை கொட்டிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் உடைச்சிட்டு மேலே போய் சமைக்க போகிறோம். என்னாச்சு? எஸ்
ஓகே, சூப்பர். ஸோ இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தூக்க கலக்கத்தில் இருக்காங்க.
ரமேஷ் எதுக்கு சிரிச்சாப்ல?
அதுக்கு என்ன ரீசன்னா, நேற்று வந்து நைட்டு ஒரு மூவிக்கு போயிருந்தோம். இருங்க சொல்கிறேன்.
நாங்கள் எப்பவுமே வந்து
நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவிக்கு போயிருந்தோம். என்ன மூவி? டிராகன். எஸ். ஸோ வந்து ஒரு 1 வீக்காக வந்து பயங்கர வேலை. நாங்கள் எப்பயுமே அந்த மூவிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா போவோம். இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கணும். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. கண்டிப்பாக உங்கள் பசங்களை கூப்பிட்டு போய் நீங்கள் பாருங்கள். எக்ஸாம்லாம் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்டு போயிடுங்க. வேறு லெவல் படம். தேட்டரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல் ஆகும். என்னங்கம்மா
சூப்பராக இருந்தது. அதில் நிறைய வந்து என்ன சொல்கிறது, நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்தது.
இன்ஃபர்மேஷன்னா, அதாவது வந்து லைஃப்பில் எப்படி இருக்கணும், ஒரு டிகிரி வந்து எவ்வளோ முக்கியம், படிப்புன்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது.
ஆ ம்
அது இல்லாமல் நம்ம அதாவது லைஃப்பில் வந்து சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு படம், பயங்கரமான படம், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ நம்மளுடைய தேங்காய் பால் எண்ணெய் தான் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதோடைய ஃபுல் ப்ராசஸ் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். எவ்வளோ வந்து அதுக்காக வந்து எஃபோர்ட் போடுறோம், எவ்வளோ அது. ஏன்னா வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து ப்ரீ ஆர்டர் எடுக்கணும்னு ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். அந்த ஆர்டர்ஸே வந்து இன்னும் நாங்கள் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்துடுச்சு. ஸோ அதையும் ரெடி பண்ணணும். ஆல்மோஸ்ட் ஒரு 1000 காய்கிட்ட எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ வந்து 200 200 டெய்லி இந்த ஒர்க்கும் போயிட்டுருக்கு, சைட் பை சைட் வடகம் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஸோ அதோடைய ஃபுல் ரொட்டீன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அம்மா பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம்.
நம்ம வந்து முன்னாலே வந்து தேங்காய் உடைச்சி நல்லா அரைச்சி இந்த மாதிரி பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி தெளிஞ்சு வந்துடும். அந்த பால் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம பாத்திரத்தில் போட்டுக்கணும். இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். வேலை ஜாஸ்தின்னா ரொம்ப வேலை. அதாவது இதை அடுப்பில் வச்சு கிண்டுறதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 13 ஹவர் ஆகும். அதனாலே இதை வந்து நான் காலையிலேயே அடுப்பில் போட்டுருவேன். நடுப்புற இங்கே உட்காந்து வேலை பார்க்குறவங்க யார் வேணாலும் கிண்டிப்பாங்க. நானும் வந்து நடுப்புற நடுப்புற அதோட பதம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போவேன். அந்த மாதிரி தான் இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
எஸ், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பால் எடுக்கிற மிஷின். இது நாங்கள் முதல்ல என்னென்னா கையில் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த இடம் கொஞ்சம் இதுவாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இங்கே வந்து வாலில் வந்து அந்த வெங்காயம் அரைக்கிறோம் இல்லைங்களா, அதோடைய இதுவெல்லாம் பட்டிருக்கு. பட் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாங்கள் ஒரு என்னமா பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து நாங்கள் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு இது இருந்தது, அவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்து 10 டேஸ்க்கு அப்புறம் நமக்காக கஸ்டமைஸ்டாக இவங்க செஞ்சு கொடுத்தாங்க ஸ்ட்ராங்காக. ஸோ இதில் என்ன பண்ணுவோம், இதுக்குள்ளார ஒரு துணி வச்சுட்டு அந்த தேங்காய் அரைக்கிறோம் இல்லைங்களா, அதை உள்ளே போட்டு இதை மேலே புஷ் பண்ணோன்னா இது வழியாக தேங்காய் பால் வந்துடும். இதை பக்கெட்டில் பிடிச்சி நைட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க
மேலே வந்து அந்த பாலெல்லாம் மேலே வந்துடும், தண்ணி வந்து கீழே நிற்கிது பாருங்க.
ஆமாம்,
அதனால அந்த ஒரு கரண்டி போட்டு அப்படியே எடுத்துட்டு இருக்கேன் நான்.
ஸோ இந்த மாதிரி தனியாக வந்துடும். இந்த தேங்காய் பாலை தான் வந்து கொதிக்க விடுவோம். ஸோ இதோடைய ஃபைனலாக உங்களுக்கு எப்படி என்ன வருதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த வாட்டி கொஞ்சம் இலசு தேங்காய் கிடச்சிருச்சு. அதனால தேங்காய் பால் எண்ணெய் ஆயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக, அதாவது 100 காய் நம்ம போட்டோம்னா ஒன்ஸு 3 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் வரணும். ஆனால் இது 2 லிட்டர் தான் வருது. அப்போ எவ்வளோ கஷ்டமான வேலைன்னு பாருங்க.
ஆமாம், ஸோ ஃபுல்லாத்தையும் இப்போ நாங்கள் எடுத்து போட்டு கொதிக்க விட்டு, இந்த உருளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வாங்கினோம் நேற்று தான். ஏன்னா இதில் காய்ச்சும் போது ரொம்பவே நல்ல உணவு நல்லாயிருக்கும் இல்லைங்கம்மா, ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு.
ஈஸியாக இருக்கும், அடி பிடிக்காம வரும். இப்போ தேங்காய் பால் எல்லாத்தையும் பாத்திரத்தில் ஊற்றி இப்போ வந்து இது கொதிக்கட்டும். அதுக்காட்டி நான் தேங்காய் வந்து உடச்சி எடுத்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து தேங்காய் தோண்டி பால் எடுக்கிறதுக்காக.
ஸோ பாருங்கள், உருளியில் வச்சு இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு சுற்றிக்கிட்டே நம்ம கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ தான் வந்து இது நம்ம பெரிய இதுவே வந்து சீக்கிரமாக முடியும். அப்படியே விட்டோம்னா அடி பிடிச்சிரும் இல்லைங்கம்மா.
அதாவது கிண்டிக்கிட்டே இருக்கணும் கொஞ்ச நேரம்.
ஆமாம், அல்வா கிண்டுவாங்க, அல்வா கிண்டுவாங்க பாருங்க. அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 1 or 2 ஹவர்ஸில் ஒருத்தவங்க வந்துடுவாங்க. இதுக்குன்னே செப்பரேட்டாக நம்ம போட்டிருக்கோம். அவங்க கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் அம்மா பண்ணுவாங்க. அப்புறம் மறுபடியும் மதியானம், ஈவினிங், அந்த மாதிரி மாறி மாறி நாங்கள் யாராவது இதை பண்ணிக்கிட்டே இருப்போம்.
அது ரெடி ஆகிற ஸ்டேஜில் வந்து நாங்கள் வந்துடுவோம்.
ம்.
இந்த இடத்துக்கு நான் வந்துடுவேன்.
ஆமாம்.
அது வரைக்கும் இங்கே உட்காந்து வேலை பார்க்குறவங்க யார் வேணாலும் கிண்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ ஆமாம். அப்பா வந்து தேங்காய் அங்கேருந்து கடையில் வச்சுருக்கோம். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொட்டிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உடைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கீழே பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எண்ணெய் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அப்பாவை வந்து கலரி விட்டுக்கங்க, இன்னும் ஆள் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவரை கலரி விட சொல்லிட்டேன். இங்கே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுனால இங்கே மேலே வந்துட்டேன். வரலட்சுமியை உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு வெங்காயம் வெட்டி வைங்க, வெட்டி வை அப்படின்னு சொல்லிட்டு போன கீழே இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பச்சை மிளகாவும் வெட்டி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கிறாப்புல. இன்றைக்கி கார தோசை, கார மசால் தோசை தான் பண்ண போகிறேன். இது என்னென்னா பெங்களூர் ஸ்டைலு, ஆந்திரா ஸ்டைலா?
ஆந்திரா ஸ்டைல். ஆமாம், ஆந்திரா, பெங்களூர் எல்லா இடத்துலையுமே அது இது பண்ணுவாங்க.
அப்படியா? பெங்களூரில் தான் அதான்.
ஆனால் ஆந்திராவில் நிறைய.
ஏன்னா நான் பெங்களூர் போனப்போ தான் இதை வந்து சாப்பிட்டேன்.
ஆ
அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து இந்த தோசை வந்து இங்கே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஏய்,
யோகன் வந்து எழுந்து வந்துட்டார். இப்பதான் எழுந்தாரு அவரு. அவர் எப்பயுமே நைட் லேட்டா தூங்கிட்டு காலையில லேட்டா தான் எழுந்துப்பாரு. எப்படியோ 9, 9:30 மணிக்கு தான் எழுந்துப்பாரு இவரு எப்பயுமே. குட் மார்னிங் சொல்லுங்க யோகன் எல்லாருக்கும்.
என்னடா ஐயா, எதுக்குடா அது சிரிப்பு? ஐயோ, என்னதுமா, என்னது தங்கம்?
என்ன இருக்கு?
என்னங்கம்மா இதுக்கு கார தோசைக்கு என்னென்ன பண்ண போறீங்க?
இதோ உருளைக்கிழங்கு மசாலா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா வந்து ஒரு 20 காஞ்ச மிளகா ஊற வச்சுருக்கேன்.
சரி. ம் ம் ம்
அதில் பூண்டு போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணணும்.
ஓகே.
இதுக்கு சைடிஷாக வந்து ஒரு ஒயிட் சட்னி தான் பண்ண போகிறேன்.
அப்படியா? ஒயிட் சட்னி.
இதுக்கு சாம்பார், கார சட்னி எல்லாமே வைக்கலாம். ஆனால் நோ டைம். அதனால் வந்து வெறும் இது ஒயிட் சட்னி மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு
ஒயிட் சட்னி.
நோ டைம்.
சொல்லிட்டு.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, அம்மா உங்க இங்கிலீஷ் ஸ்கில்லாம் பயங்கரமாக வந்துடுச்சு, யார்கிட்ட கற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கே தெரியல ஆக்சுவலி. சடனாக டக்கு டக்குன்னு இங்கிலீஷ் வார்த்தைலாம் பேசுகிறாங்க. எங்கேருந்து கற்றுக்கிறீங்க உண்மையை சொல்லுங்கள்.
இதெல்லாம் எங்கள் ஸ்ரீ கிட்டேருந்து, ஸ்ரீ வந்து சொல்லி தருவா, ஒவ்வொன்றா சொல்லி தருவா.
ஓ அப்படியா?
ஐயோ நான் தப்பாக சொல்லிட்டேனாவா, இது கிடையாதாவா, இப்படி சொல்லுங்க அவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தருவா. இன்னும் கொஞ்ச நாள்ல யோகன் கிட்டேருந்து இன்னும் நிறைய இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் கற்றுப்பேன்.
சொல்லி கொடுப்பியா? இங்கிலீஷ்க்கு சொல்லி கொடுப்பியா?
ரெண்டு பேரும்
அவாக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுப்பியாம்மா? ஓகே சொல்லு. ஓகே.
ஓகே.
முதல்ல ஆல்ரெடி ஒரு அம்மா சொல்லி கொடுத்தே வந்து இந்த அளவுக்கு கற்றுட்டு இருக்கிறேன்னா இன்னொருத்தரும் வந்து கூட சொல்லி கொடுக்கும் போது இன்னும் கொஞ்சம் நிறைய கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
ஆ
யார் வேணாலும் எப்போ வேணாலும் யார்கிட்ட வேணாலும் நல்ல விஷயத்த கற்றுக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஹேய் நானே படிக்க வச்சேன், என்கிட்ட எனக்கே பாடம் நடத்துறியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை. நம்ம பசங்க கிட்ட இருந்து நமக்கு ஃபஸ்ட்டு நான் 7ஆம் கிளாஸ் படிச்சினே தவிர ஏபிசிடி ஃபுல்லாக கற்றுக்கிந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சத்யாவை ஸ்கூலில் சேர்த்ததுக்கப்புறம் அவனுக்கு சொல்லி கொடுக்கறத பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டேன்.
ஆ
அந்த இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் வந்து சொல்லி கொடுப்பாங்க. பெட்டு, பில்லோ, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து சொல்லி கொடுப்பாங்க. பாய்க்கு ஏதோ சொல்லுவாங்க, மேட்டு, இந்த மாதிரி. இதெல்லாம் வந்து அவன் படிக்கும் போது கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் வந்து நம்ம ஸ்ரீகிட்ட கற்றுக்கிட்டேன். யோகன் இன்னும் கொஞ்சம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சுன்னா அவரு கொஞ்சம் சொல்லி தருவார்.
நான் படிக்கும் போது எதுவுமே கற்றுக்கலையா?
நீ படிக்கும் போது எங்க நீ படிக்கிறதுல மட்டும்தான் இன்ட்ரெஸ்டாக இருந்த. நீ ரொம்ப இங்கிலீஷ் வார்த்தை யூஸ் பண்ண மாட்டே. ஏன்னா உன்னை தமிழ் மீடியம், அதாவது கொஞ்ச நாள் 6ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டேன்.
Government school.
அதனால் நீ வந்து ரொம்ப வந்து என்கிட்ட டவுட்டும் கேட்க மாட்டேன்.
ம்.
அதாவது இவரோட இதுவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேம் வந்து ஸ்கூலில் இது சொல்லியிருப்பாங்க, ஹோம்ஒர்க் சொல்லியிருப்பாங்க.
ஆ.
ஏண்டா இவனுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவனுக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் எனக்கு கொடுத்த மாதிரி டென்ஷன் ஆக்கிடுவான்.
அவா புலம்புறாங்க வேறு.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 மணிக்கு எந்திரிப்பான். அப்போல்லாம் டைம் பார்க்க தெரியாது. 4 மணி, அம்மா 5 மணி ஆயிடுச்சா, ஏண்டா அப்படின்னா படிக்கணுமா, ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க. சரி நான் எழுப்புறேன் படு. ஒரு திருப்பி ஒரு 1/2 an hour கழிச்சு, அம்மா 5 மணி ஆயிடுச்சா அப்படின்னா, ஐயோ எதுக்கு இவனுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்கன்னே தெரியலையே, என்ன வச்சு செய்கிறானே அப்படின்னு யோசிச்சுப்பேன். அப்புறம் 5 மணிக்கு கடகடன்னு எழுந்துச்சுப்பார், படிப்பார். அவர் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சிடுவார். அவர் இது புக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுப்பார்.
பாருங்க எவ்வளோ பொறுப்பாக இருந்திருக்கேன். ஆனால் பொறுப்பாக இருந்தாலும் திட்டுறாங்கப்பா.
ஆனால் ரொம்ப பொறுப்பு தான்.
இவங்க வந்து சின்ன வயசுலயே வந்து பக்தி தான். பட்டெல்லாம் வச்சுட்டு ஸ்கூலுக்கு போவாங்க. பட்டை போட்டு கண்ணாடி போட்டு.
2 பக்கம் 2 குடுமை. அந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
காட்டுறேன் இன்னொரு வீடியோவில். குடுமி அம்மா குடுமி என்ன ஒன்று மண்டே தட்டு போகிறேன், எனக்கு எங்கடா குடுமி முடிய எடுத்துட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு.
அவ எங்க முடியெல்லாம் தட்டுட்டு எங்க முடி முடின்றா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், நீட்டாக காலையில் சந்தன பொட்டெல்லாம் வச்சுட்டு கிளம்புவார். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அந்த புக்கெல்லாம் அழகழகாக எடுத்து வச்சுன்னு போவார். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு குப்பை, பை ஒரு குப்பையா.
ஓ போதும் போதும் போதும், ஓகே ஓகே, நம்ம போய் தோசையை செய்யலாம்.
ஆனால் இன்னைக்கு யோகன் வந்து நீட்டாக வைக்கிற புட்டு அப்படியே இருக்குது. ஆனால் அதே மாதிரி தான் ட்ரெஸ் எல்லாம் குப்பையாக்கி
குப்பையா இட்டாரு.
ஒரு நாளைக்கு எப்படியோ 10-15 ட்ரெஸ்ஸாவது மாத்துவேன். எல்லாம் கேட்பாங்க, இப்பதானே நான் ஒரு ட்ரெஸ் மாத்தினேன், அதுக்குள்ள என்னடா வேற ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டேன் அப்படின்னு கேட்பாங்க.
வெக்கமா இருக்குதாமா.
என்ன பண்ணுவேனே தெரியாது. ஆ ஓகேங்கம்மா, வாங்கம்மா. நீங்க என்னங்கம்மா?
சூரிய சத்யா வந்து காலையில வச்சுட்டு போற சந்தனம் போட்டு சாயங்காலம் வரைக்கும் கலையாத, அந்த ட்ரெஸ்ஸும் கலையாத, அந்த புக்கும் வந்து கலையவே கலையாது.
ஏடா அண்ணா புக் எடுத்து படிக்க படிக்காதுங்க ஸ்கூலுக்கு போனா. ஐயோ செம்ம காமெடியா இருக்கும். ஓகே சரிங்கம்மா, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? தங்கமே எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுப்பா. ஹாய் சொல்ல மாட்டான், நோ பண்றான், தொடக்கிறான், தூசி பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அது உள்ள போனியா நீ?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுருக்கேன். மசாலா பண்ணுறதுக்கு எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பூண்டு வந்து ஒரு 150 கிட்ட போட்டிருக்கேன். காஞ்ச மிளகாவை இதில் போட்டுக்கலாம்.
எவ்வளோங்கம்மா காஞ்ச மிளகா?
காஞ்ச மிளகா ஒரு 20 காஞ்ச மிளகா ராஜா.
20ஆ? சரி, 4 பேருக்கு சொல்லுங்கம்மா.
4 பேர்த்துக்குன்னா ஒரு 10லேருந்து 15 பூண்டு பல், ஒரு 7 காஞ்ச மிளகா. உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, குட்டியாக ஒரு புளி.
இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாக்கு பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடுகுமே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நம்ம. அடுத்து பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கிறாப்புல அதை வந்து சேர்த்துக்கலாம். அதில் அப்படியே வந்து நம்ம சால்ட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதில் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் வதங்குற வேலைக்கு இந்த மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கார மசாலா வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம் நம்ம.
இதை நீங்கள் கார சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதை அப்படியே நீங்கள் தாளிச்சிங்கன்னா கார சட்னி. ஆனால் இதில் கொஞ்சம் வந்து நீங்கள் புளி போடணும். அப்படி கார சட்னியாக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் புளி சேர்க்கணும். அதில் ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். குட்டி தக்காளி தான், ஒரு 2 சேர்த்துக்கலாம் நம்ம. மேலே கீரைலாம் நல்லா விளைஞ்சிருக்கு. நான் நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு உங்களை காமிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பறிக்கும் போது காமிக்கலாம்னு சொல்லிட்டு காமிக்காமல் இருக்கேன்.
எத்தனை நாள் ஆச்சுங்கம்மா?
ரொம்ப
40 நாள் இருக்குமா?
ஒரு 34 நாள் அப்படி தான் இருக்கும் ராஜா.
ம் ம் ம்
நடுப்புற கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் தண்ணி ஊற்றிட்டு மருந்து வந்து அடித்து விட்டேன்.
மருந்து அடிச்சிங்க.
இப்போ கொஞ்சம் அந்த
மருந்துனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பஞ்சக்காவியம்
பஞ்சகாவியமும் மீன் அமிலமும் அடித்து விட்டேன்.
அவ்வளோதான், வேறு எதுவும் நம்ம அடிக்க மாட்டோம்.
ஆமாம்,
நல்லா வதங்கிட்டு இருக்கு. இங்கே வரலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியெல்லாம் உரித்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு இருக்காங்க.
ஆஹா, இப்ப எதுக்கோ ரெசிபி.
அப்படிங்களாம்மா?
ஆமாப்பா, சட்னி சட்னி.
என்ன ரெசிபி? கொத்தமல்லி சட்னியா?
ஆமாம், ஒயிட் சட்னியும் தான் பண்ணுறேன்.
ஒயிட் சட்னி. நீங்கள்? ஓ, ரெண்டுமேவா?
ஆமாம், இங்கே வந்து இந்த தேங்காய் ஃபுல்லாகவே இதில் போட்டுக்கிறேன் நான்.
செம்ம ஹைலைட்டு.
இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கிட்டு இருக்கட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 முடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பீஸு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு.
பச்சை மிளகா
இப்போ இதை அப்படியே அரைச்சிக்கலாம். இந்த ஒயிட் சட்னிக்கு நம்ம பால் ஊற்றி தான் அரைக்கணும். ஆனால் பால் வந்து நம்ம காய்ச்சலைப்பா, அதனால நான் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன்.
போடுங்கம்மா.
உடச்சக்கல்ல வந்து சும்மா கொஞ்சமாக தான், ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டிங்கன்னா போதும். இப்போ நீங்கள் 2 பேர்த்துக்கு பண்ணுறீங்கன்னா அரை முடி தேங்காய் எடுக்கிறீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். உருளைக்கிழங்கை வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துருவோம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம திக்காக தான் வேணும், அதனால தான். மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. அங்கே ஒரு மியூசிக் வந்துக்கிட்டே இருக்கும். யோகன் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று எடுத்து ஏதாவது ஒரு சவுண்ட் அங்கே பாருங்கள், எது எதுலலாம் சவுண்டு வருதோ அதெல்லாம் இது பண்ணார். வருங்கால மியூசிக் டைரக்டராக வருவாருன்னு நான் நினைக்கிறேன்.
அம்மா நேற்று அந்த கோயிலில் பண்ணாங்கல்லம்மா, அதை பார்த்துட்டாரு.
பாருங்க. நேற்று
எதுலையாவது சவுண்டு வர வைக்கணுன்ட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
எந்த பொருள் எடுத்தாலும் டிஃப்ரெண்ட்டாக அவர் வந்து ஏதாவது ஒரு சவுண்டு வர வைக்க பார்ப்பாரு.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. தங்கமே என்னம்மா பண்ற?
பண்ணுறதை காட்டு, நீ பண்ணுமா. ஓகே, பண்ணுங்க பண்ணுங்க.
ஐயோ ஐயோ.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை எடுத்துப்பாரு, ஏதாவது ஒரு மியூசிக் வர வச்சிருவாரு. டிஃப்ரெண்ட்டான ஒரு சவுண்டு வந்து எங்கடா வருதுன்னு பார்த்தா அவர் தான் பண்ணிட்டு இருப்பார் நமக்கு.
அங்க போய் சிம்பா கூப்பிட்டு
சிம்பாவை கூப்பிட்டுன்னு இருக்கான். சிம்பா மேலே இருக்கானா?
அவ்வளோதான், இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு ரஜா.
ஆ இதோ வரேங்கம்மா. மசாலா ரெடியா? ஓகே.
இந்த தோசைக்கல்லை வச்சுக்கலாம். இங்கே இதை தூக்கி இங்கே வச்சிருவோம்.
ஆ இப்போ மசாலா ரெடி. இதில் மிக்சிங் அந்த காரம் இது மிக்சிங்கை ஊற்றணுமோ?
இல்லைப்பா, தோசையில் போடணும்.
ஆ ஆ. ஓ அந்த மாதிரி. Okay okay.
இதில் ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 பச்சையோடவே கொத்தமல்லி சட்னி நல்லாயிருக்கும், இது சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து ஒரு 2 பத்தா அளவுக்கு. அம்மா பாட்டு பாடுமா யோகன், பாட்டு பாடு.
பாடு பாடு.
பாடுமா.
பாட்டு எப்படிம்மா பாடணும் தங்கமே?
உன்னோட சிரிப்பழகே தனிடா.
பாட்டு எப்படிம்மா பாடணும்? பாட்டு பாடுடி தங்கமே. டேய் நீ பாடுறா.
இந்த பச்சையோட கொத்தமல்லியை ஒரு 2 கட்டு எடுத்திருக்கேன் நான். இதில் ஒரு லெமன், முழு லெமனை வந்து அப்படியே கட் பண்ணி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் சட்னியை தாளிச்சிக்கலாம் நம்ம. கடுகு வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு, ஒரு 3/4 ஸ்பூன் வந்து உளுந்து. இதை கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே இதில் ஊற்றிட வேண்டியது தான். சூப்பரான ஒயிட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இதில் வந்து பால் ஊற்றிருந்தோம்னா இன்னும் ஒயிட்டாக இருக்கும்.
ம். ஆஹா ஆமாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு டெம்டிங் இது கொடுக்கும் தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி லவர்ஸ்லாம் கீழே ஒரு கமெண்ட்டை போட்டு போங்க. எங்களுக்கு தேங்காய்
ஆனா வந்து உனக்கு தேங்காய் சட்னி பிடிக்காது.
இல்லை இல்லை நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ எல்லாம் வந்து தேங்காய் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாப்புல.
அதனால நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு அம்மா சொன்னதுக்கப்புறம். அது இல்லாமல்
ஃபர்ஸ்ட் எல்லாம் தேங்காய் சட்னி, ஐயோ இதே சட்னியா இருக்கிறீங்களா அப்படின்னுவாங்க.
ஆஹாஹா தேங்காய் சட்னியில் நீ ஒரு சட்னியை அரைப்ப பாரு, அந்த ஒரு சட்னியை விட்டு கிட்டத்தட்ட 2 வருஷத்துல 365 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 டைம் அந்த சட்னி தான் வரலட்சுமி வச்சுருக்கோம்.
அது இல்ல, கலர் வந்து உங்களுக்கு அந்த கலர் இருக்கு, ஆனா வேற வேற தான் நான் பண்றேன்.
அதோடு நான் சொல்லிட்டேன், அம்மாவை உடச்சக்கல்லே வீட்டில் வாங்கி வைக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டேன்.
7 மணிக்கு நம்ம வச்சோம். 7, 8, 9, 2.5 மணி நேரம் ஆச்சு.
9:30 ஆகுது.
இந்த அளவுக்கு வத்தி இருக்கு பாருங்க. இனிமேல் இது கவலை இல்லை. இங்கே வந்து வந்துட்டாங்க எல்லாருமே. அவங்க வந்து கிண்டி விட்டுப்பாங்க.
இப்போ எவ்வளோ நேரம் ஆகுதுங்கம்மா?
இப்போ மணி என்ன?
மணி வந்து 1 o'clock ஆக போகுது.
1 o'clock?
ஆமாம், காலையில் 7 மணிக்கு வச்சிட்டோம்.
அப்படின்னா காலையில்
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து இப்போ ஆயில் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எடுத்து இந்த மாதிரி அதை வந்து வடிகட்டுறோம். வந்து அது கொஞ்சம் நேரம் இருக்கும். அப்பா இங்கே பாருங்க, இது பழைய எண்ணெயும் சேர்த்து ஊற்றி வச்சுருக்காங்க.
பழைய எண்ணெய்னா நேற்று எடுத்த எண்ணெய்.
சே, நேற்று எடுத்த எண்ணெயும் சேர்த்து வச்சு, பழைய எண்ணெய் இல்லை, ரெண்டுத்தையும் சேர்த்து இங்கே எடுத்து வச்சுருக்காங்க. கரண்டியில் எடுத்து காட்டுங்கம்மா அதை.
அங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் அப்படியே புழிஞ்சு புழிஞ்சு இன்னும் எடுப்போம் நாங்கள் இதில்.
இஞ்சி ஒரு சின்ன பீஸ் இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு. இப்போ இதை வந்து வெறும்னா அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பராக க்ரீன் கலரில் white colour chutney, green colour chutney.
நடுவில் இந்த ரெட்டு ஒரு இந்தியன் ஃப்ளாகே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அம்மா சட்னியில். அதை வச்சு காட்டுற பாருங்க கரெக்டாக. சாஃப்ரனு அங்கே ஒயிட்டு, இது வேறு ஒயிட்டு, க்ரீனு மூணுமே வந்துச்சு. தோசை ஊற்றிடலாங்க நம்ம, டைம் ஆகுது. இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கிறது, ஆப்பத்துக்கு எப்படி மாவு அரைக்கிறதுலாம் கொஞ்சம் வீடியோ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதெல்லாம்
கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அம்மா வீட்டு சமையலில் போடுறேன்.
ம் என்னடா அம்மா அம்மா எப்படிப்பா கூப்பிடுவ?
எது மேல ஏறி இருக்கிற?
அப்பா அம்மா எப்படி கூப்பிடுவ?
அம்மா அவுத்திக்கீரை, அவுத்திக்கீரை புண்ணாக்கு
எது மேல ஏறி இருக்கிற நீ?
பிளேட் மேலே ஏறி நின்றுன்னு இருக்காங்கம்மா.
என்னை கத்தி அவுத்திக்கீரை அடங்க.
என்னடா அது?
நான் போய் நின்னல.
ஓ, அவுத்திக்கிற புண்ணாக்கு பண்ணுப்பா. ஆயா தாத்தா ஆயா தாத்தா. எப்படி பண்ணுவ, எப்படி சொல்லுவ நீ?
நீ சொல்லு. ஆயா ஆயா தாத்தா.
சொல்லு ஆயா தாத்தா சொல்லு.
நான் வந்து அவுத்திக்கீரை புண்ணாக்கு ஆயா கொஞ்சம் நெய் குத்துன்னு சொல்லி கொடுத்தா அவர் பாட்டுன்னு தனியாக உட்காந்து ஆயா தாத்தா ஆயா தாத்தா நீங்க இருக்கிறாரு.
ஆயா தாத்தா
ஒரு நாள் எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க ஆயா தாத்தா ஆயா தாத்தான்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆ
அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் கையை இப்படி இப்படி வச்சு சொல்லிட்டு இருந்தான். அப்பதான் ஓகே இதுதான் சொல்றான்னு சொல்லிட்டு எங்களுக்கு புரிஞ்சுது.
வாப்பா
ஆயா தாத்தா ஆயா தாத்தாவா? ஓகே, எங்க பாருங்க.
பாருங்க, கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். ஆயா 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 தாத்தா ஆயா தாத்தா. தோசையை வந்து நீங்கள் வெறும்னா சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும்.
நீங்கள் அந்த நெய்யை போட்டுட்டு இந்த இதுவை போட்டோம்னு ஒரு வாசனை வருது பாருங்க. பா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கம்மா சாப்பிட்டோம்? ஆந்திரா போயிருந்தோம் ஒரு டைமு. ஓங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அங்கே வந்து இந்த தோசை தான் செம்ம காரங்க. ஆனால் ஃபஸ்ட்டு தோசை அப்படி தான் வரும், அடுத்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்துடும்.
ஆயா பாருங்க, சூப்பராக தோசை ரெடி ஆயிடுச்சு. இதில் ஆமாம், இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க.
ஃபஸ்ட்டு தோசைன்னா லைட்டாக கிழிஞ்சிருக்கு. அடுத்த தோசை உங்களுக்கு ஊற்றி காட்டுறோம்.
அடுத்த தோசை சூப்பராக வந்துடுச்சு. வந்து இப்படி கொஞ்சம் திருப்பி போடுவோம், நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும்.
ஹைலைட்டாக இருக்குது பாருங்க தோசைப்பா. இந்த கலரு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்திருக்கு பாருங்க. சாஃப்ரான், ஒயிட்டு, க்ரீனு, நடுவில் வந்து நம்மளுடைய கார தோசை. பா, வேறு லெவல் பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு. அல்டிமேட் பண்ணிட்டாங்க அம்மா, சூப்பர். இப்போ
samayal வந்து மத்தியானம் வந்து பண்ண எது எது வைக்கணும்ப்பா?
மூணு வைங்கம்மா, நான் அதை
இல்லை, இன்னைக்கு சூப்பராக வந்து நம்ம வந்து கார தோசை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கேற்ற மாதிரி green colour chutney, white colour chutney, red colour சட்னியும் ready பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
செம்ம
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யோகன் எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னாக்கா அவன் வந்து துப்பிட்டு ஒரு மாதிரி மூஞ்ச பண்ணுவான் பாருங்களேன்.
சாப்பிடலாமா?
டேஸ்டி.
சூப்பர், நல்லா இருக்கிறான் அவளை விடுப்பா.
எப்படி பாருக்கு டேஸ்டி சொல்லு.
அதில் காரம் இருக்கு.
ஸோ சூப்பராக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம இங்கே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோகோனட் ஆயில், வடகம், இது வத்தல் ஐட்டம்ஸ்லாம் வந்து நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. மறக்காமல் வேணுன்றவங்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மந்த்து ஸ்டார்டிங்கில் ஆஃபரும் உங்களுக்கு போயிட்டுருக்கு. ஓகே, ஆமாம்.
ஆ சரி சரி.
ஸோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வடகம் எவ்வளோ நாளுமா ஆகும்? எனக்கு பதிலே சொல்ல முடியலமா.
ஒரு 20 நாள்.
எவ்வளோ நாள்?
20 நாள்
20 டேஸுங்க. அம்மாவே சொல்லிட்டாங்க, என்னால் பதில் சொல்ல முடியல. ஒரு நாளைக்கு 50 ஃபோன் வருது, சின்ன வெங்காயம் வடகம் கொடுங்க, சின்ன வெங்காயம். நான் சொல்லிட்டேன் ஒரு 20 டேஸ் வெயிட் பண்ணுங்க, நல்லா காஞ்சிரும்
உரிச்சே ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ அரைச்சி போட்டாச்சு. இனிமேல் காய வச்சு அதை பண்ணுறது தான் வேலை. அது ஒரு 15 நாள் ஆகும்.
கண்டிப்பாக.
ஒரு சிலர்லாம் வந்து நான் பேமெண்ட் போட்டுறேம்மா, நீங்க அப்புறம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றவங்க வேற.
ஸோ வந்து ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு 20ஆம் தேதி போல் சின்ன வெங்காயம் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம். ம்.
ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் ஆமாம், ஆயில் வந்து நீங்கள் கீழே இருக்க லிங்கவே கிளிக் பண்ணிக்கலாம் இல்லைங்கம்மா.
ஆயில் வந்து இப்போ நாலுலேருந்தே அவங்க ஆர்டர் போட்டுக்கலாம்.
கிளிக் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாங்க.
ம் ஆமாம்.
நான் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். ஆனால் உங்களுக்கு நீங்கள் இப்போ ஆர்டர் போட்டிங்கனாலும் மினிமம் ஒரு 1 வீக் ஆகும்.
ஒரு வாரம் ஆகும்.
1 வீக்கில் ரெடி ஆகிடும். ஓகே, ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம்.
சரி.
Thank you so much.
Bye.
Bye.